என் பெயர் ஏ ரிஜினா நெல்பர். அத்தா இஸ்லாமிக் உமன்ஸ் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு எப்போதும் தேவை பெரியார். மனிதன் பிறக்கிறான் சுதந்திரமாக, ஆனால் சமுதாயம் அவனை அடிமையாக்குகிறது. அதனால்தான் எப்போதும் தேவை பெரியார். தமிழக மண்ணில் பிறந்த அந்த வீரர் போராடாமல் அமைதியாக இருந்தால் நியாயம் கிடைக்காது என்று உலகத்துக்கு கற்றுத் தந்தவர் யார் தெரியுமா? பெரியார் ஈ வே ராமசாமி. எப்போதும் தேவை பெரியார். ஏன் தெரியுமா நண்பர்களே? இன்று சம்-, நம் சமூகத்தில் ஜாதி வேறுபாடு, மூட நம்பிக்கை, பெண்களின் கட்டுப்பாடு, கல்வியின் சமத்துவமின்மை போன்ற பிரச்சனைகள் உள்ளன. இவை எல்லாவற்றுக்கும் தீர்வாக ஒளிர்கிறது பெரியாரின் சிந்தனைகள். அந்த காலத்தில் பெண்கள் வீட்டு வட்டத்துக்குள் மட்டுமே அடைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அதை பெரியார் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். பெண்கள் சமமாக இருந்தால் தான் நாடு முன்னேறும் என்ற அவரது வார்த்தை இன்று உண்மை, இன்று இன்னும் உண்மைதான் என்றார் பெரியார். ஒரு பெரியார் அவர்கள் வீடு வீடா, தெரு தெருவா, கிராம கிராமமா, கல்யாண வீட்டுக்கெல்லாம் போய் பேசுறாரு. ஆம்பளை பையன் மணமகனுக்கு பின்னாடி டிகிரி இருக்கும், பெண் மணமகளுக்கு பின்னாடி டிகிரி. நான் அதை பார்த்து சமூகத்தை பார்த்து பெரியார் கேட்கிறாரு, நியாயா மணமகனை படிக்க வச்சு அந்த மணமகளுக்கு ஒரு டிகிரி இருக்கணும் கிடையாது, இந்த சமுதாயம் உருப்படுமா என்று இந்த சமுதாயத்தை பார்த்து கேட்கிறார் தந்தை பெரியார். தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், பெண்களின் கைகளில் உள்ள கரண்டியை பிடித்துக் கொண்டு அவர் கைகளில் புத்தகங்களை கொடுங்கள், புரட்சி உண்டாகும் என்று. மண்ணை பார்த்து கா-, நடந்த காலம் போய் விண்ணை பார்த்து பார்க்கிற காலத்தில் இருக்கிறோம் என்ன அப்படிப்பட்ட தலைகள் சொன்னதுதான் காரணம். இன்று எங்களை அழைக்கும் போது நாங்கள் படித்த பட்டத்தை சொல்லி அழைக்கிறார்கள். தமிழ் சமூகத்தில் எந்த பெண் படித்த பட்டத்தோடு அழைத்தாலும் அதற்கு பின்னாடி இருக்க தலைவர் தந்தை பெரியாராகத்தான் இருக்க முடியும். அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தது மனிதன், ஜாதி, மதம், பாலினம் இவற்றை அல்ல, அவற்றின் பண்பாலும் அறிவாலும் மற்றவர்கள் மதிக்கப்பட வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் இல்லையெனில் இன்று நமக்கு உரிமைகள் இல்லை. கல்வி உரிமை, பெண்களின் சொத்து உரிமை, சமத்துவ உரிமை எல்லாவற்றுக்கும் வேறாய் நின்றவர் பெரியார். அறிவின் தீப்பொறி எரிந்தவர் பெரியார். அடிமை மனதை அழித்தவர் பெரியார். தன் நம்பிக்கையின் தாயாக நின்றவர் பெரியார். அவர் சொன்னார், ம-, அவர் மதத்தை எதிர்த்தவர் அல்ல, அவர் மதத்தை எதிர்த்தவர், மூட நம்பிக்கை கடிந்தவர்.
குமாரசாமி ஐயா, மேனேஜர் ஐயா,
அவர் சொன்னார், நம்பிக்கை இருக்கட்டும், ஆனால் அறிவை இழக்காது, இதுதான் உண்மையான விடுதலை சிந்தனை என்று சொன்னார்.
ராஜ் ஐயா, அப்புறம் இன்னொரு ஐயா வந்திருக்காங்க, பின்னாடி உட்காந்துருக்காங்க.
மனிதன் அவர் நம்மளுக்கு நம்-, அவர், அவர் நம்பிக்கை தந்தது மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்பதே அவர் இறுதியாக இறுதியான இலக்கு.
அவங்களெல்லாம் ஒரு ஐயா கொஞ்சம் பேச சொல்லுங்கள். மேடையை உங்கள்கிட்டயே ஒப்படைக்கிறேன். குருசாமி ஐயா இருக்காங்க, சடகோபன் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பேச சொல்லுங்கள்.
மானமும் மனிதம் மனிதனின் அழகு என்றார்.
நாங்கள் மூணு பேர் மேலே போகிறோம்.
பெரியாரை பற்றிய சிறுகதை. கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன், வெள்ளை தாடி வேந்தனவன் கொள்ளையடிப்போருக்கு காலனவன், முதுமையில் தோன்றியது நரை தள்ளாடி ஆற்றினார் உரை, திராவிட கொள்கையின் பாட்டு மூட நம்பிக்கைக்கு வைத்த வேட்டு, பெண்ணியம் இவரது கண்ணியம், சமத்துவம் இவரது உயர். பெரியார் அவர்கள் சொன்னவர், அறிவில்லாதவன் அடிமை, அறிவுள்ளவன் அரசன். அதனால் தான் கல்வியே இந்த சமூகத்தின் அடிப்படையாக இருக்கிறது.
இறுதியாக அவர் சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். யார் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், நானே சொன்னாலும் உன் நானே சொன்னாலும் உனது புத்திக்கு பொருந்தாத எதையுமே நம்பாதே. பெரியார் ஒரு பெயர் அல்ல, ஒரு புரட்சி. அவர் எழுப்பிய சிந்தனைகள் இன்னும் இருக்கிறது. சமத்துவம், அறிவும், சுதந்திரம் பேசும் வரை பெரியார் தேவை. பெரியார் ஒரு பெயர் அல்ல, அவர் ஒரு நம்பிக்கை, ஒரு நெருப்பு. இளைஞனை உள்ளத்தில் தீப்பொறியாக நின்றவர். அதனால்தான் நண்பர்களை எப்போதும் தேவை பெரியார். நன்றி.